வணக்கம் மாணவர்களே, இங்கே காட்டப்படுவது அகரம் தினேஸ்.lk ஊடாக தரம் 6 தொடக்கம் 13 வரையிலான மாணவர்களுக்கான பாடம் தொடர்பான கையேடுகளை பெற்றுக்கொள்வது எப்படி, எங்களுடைய ஜூம் வகுப்பிலே இணைந்து கொள்வது எப்படி தொடர்பான ஒரு காணொலியாக அமைந்திருக்கிறது. இங்கே உங்களுக்கு தரம் 6 தொடக்கம் 13 வரையிலான மாணவர்களுக்கான வகுப்பு ரீதியாக கையேடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுடைய வகுப்பை நீங்கள் தெரிவு செய்கின்ற பொழுது, உதாரணத்துக்கு தரம் 10 என்றதை கிளிக் செய்கின்ற பொழுது உங்களுக்கான கையேடுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கையடக்க தொலைபேசியிலும் இங்கே வலது பக்க மேல் மூலையில் காணப்படுகின்ற மூன்று குறியீடுகள், மூன்று புள்ளிகளை நீங்கள் சொடுக்குகின்ற பொழுது நீங்கள் இதே போல ஒவ்வொரு பாடப்பகுதிக்குமான கையேடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். தரம் 10, 11 என்று சொல்லி ஒவ்வொரு வகுப்புகளை நீங்கள் தெரிவு செய்கின்ற பொழுது ஒவ்வொரு வகுப்புகளுக்குமான கையேடுகளை நீங்கள் இதில் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் எங்களுடைய வகுப்புகள் தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்ள, அதாவது ஜூம் வகுப்புகள் தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்ள மேலே இருக்கின்ற ஜூம் வகுப்புகள் என்பதையும் கிளிக் செய்து நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். தரம் 11 மாணவர்களுக்கான 30 நாட்கள் அடங்கிய பாடநெறி ஒன்று ஆகஸ்ட் மாதம் முதலாம் வாரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. அதே போல் தரம் 6 தொடக்கம் 9 வரையிலான மாணவர்களுக்கு தமிழ் வகுப்பு நடைபெற்று வருகின்றன. தரம் 11 மாணவர்களுக்கு, தரம் 10 மாணவர்களுக்கு என்று ஜூம் வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. ஆகவே நீங்கள் அந்த வகுப்பை நீங்கள் கிளிக் செய்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்கான தகவல்கள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வகுப்புகளுக்குமான தகவல்கள், அதற்கான நேர அட்டவணை, இந்தந்த தினத்தில் நடக்கும், அதற்கான கட்டண விவரங்கள் எவ்வளவு என்பது பற்றியான முழு விவரங்களையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாது ஹோம் பட்டனை கிளிக் செய்கின்ற பொழுது நீங்கள் மீண்டும் பல்வேறுபட்ட தகவல்களை நீங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேவையான மாணவர்கள் மேலதிக விவரங்கள் தெரிந்து கொள்ள எங்களுடன் தொடர்பு கொள்வதற்காக எங்களுடைய வலைத்தளத்திலிருந்தே நீங்கள் வாட்ஸ்அப் என்பதை கிளிக் செய்கின்ற பொழுது நேரடியாக எங்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதற்கான வழிவகைகளும் எங்களுடைய இந்த வலைப்பக்கத்திலே இருக்கின்றன. மேலதிக தகவல்களுக்கு எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள்.